Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
முதல்ல அவங்கள கீழே இறங்க சொல்லுங்க. தெப்ப உற்சவத்தில் ஏற்பட்ட தகராறு, போலீசிடம் மல்லு கட்டிய நிர்வாகத்தினர். திருத்தணி கோவில் பரபரப்பு. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலின் முக்கிய பெருவிழாவான ஆடி கிருத்திகை தெப்ப உற்சவ திருவிழா ஐந்து நாட்கள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மலைக்கோவிலில் இருக்கும் உற்சவர் முருகப்பெருமான் சுமைதாரர்கள் மூலம் தூக்கி வரப்பட்டு மலைக்கோவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கை திருக்குளத்தில் உற்சவர் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த திருவிழாவின் கடைசி ஐந்தாம் நாளில் தெப்பக்குளத்தில் முருகப்பெருமான் வலம் வருவார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது சாமி தூக்கும் நபர்களுக்கும் காவல்துறைக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. தெப்பத்தில் இத்தனை பேர் மட்டும் தான் ஏற வேண்டும் என காவல்துறையினர் கண்டிஷன் போட்டனர். ஆனால் எதிர்ப்பு தெரிவித்த கோவில் நிர்வாகத்தினர், ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் குடும்பத்தினர் எத்தனை பேர் தெப்பத்தில் ஏறியுள்ளார்கள், அவர்கள் அனைவரையும் இறங்கச் சொல்லுங்கள், அப்போதுதான் தெப்ப உற்சவத்தில் நாங்கள் ஏறுவோம் என கூறி கரையில் நின்றவாறு சண்டை போட்டனர். இதனால் அந்த கோவிலில் பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறால் உற்சவர் முருகப்பெருமான் தெப்பத்தில் சில மணி நேரம் காக்க வைக்கப்பட்ட அவலம் நடைபெற்றது. அதே நேரம் இதற்கு முழு காரணம் திருக்கோவில் இணை ஆணையர், செயலாளர்கள் அருணாச்சலம் மற்றும் அறங்காவலர் குழுதான் என்று பக்தர்கள் குற்றம் சாட்டினர். சாமியை காண வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இவர்கள் சண்டையைத்தான் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சரியான திட்டமிடுதல் என்பது கோவில் நிர்வாகத்திற்கும் அறங்காவலர்களுக்கும் இல்லை என்பதால் யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், எதை எப்போது செய்ய வேண்டும் என்று சிறிது கூட தெரியாமல் இவர்கள் கோவில் ஜவான்களுக்கு இறுதி நாள் தெப்ப நிகழ்ச்சியில் மரியாதை தரவில்லை என சொல்லப்படுகிறது. இதனிடையே தெப்ப உற்சவ திருவிழாவில் ஐந்து நாட்கள் இரவு பகலாக உழைத்த பத்திரிகையாளர்களும் இறுதி நாள் நிகழ்ச்சியில் சாமி தரிசனம் செய்ய முடியவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அதே நேரம் இந்த தெப்ப உற்சவத்தில் நேரடி கண்காணிப்பில் ஈடுபட வேண்டிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வரவில்லை என சொல்லப்படுகிறது.
ஒரு தெப்பத்தில் நாற்பது பேர் ஏற வேண்டிய இடத்தில் எழுபது பேர் எண்பது பேர் ஏறி தெப்ப உற்சவத்தில் கலந்து கொண்டனர். அதிகளவு தெப்பத்தில் ஏற்றிக்கொண்ட நிர்வாகம் திடீரென உயிர் பலி ஏற்பட்டால் எப்படி பொறுப்பேற்பார்கள் என்று பக்தர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சார், நேதாஜி நேதாஜி ஸ்டாஃப்ல ரெண்டு ரெண்டு பேரை விட்டுட்டு வீரவேல் முப்பத்தி தரபத்தி திருநகல் அத்தி திரு சக்தி சரவண முத்தி ஒரு வித்து குருபர என்ன போதும் பரமக்கு.
டேய் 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 ஆமா உங்களுக்கு டேய் டேய் காத்து டேய் இறங்குடா. அங்க பாருங்க, அடிங்க. அங்க எவ்வளவு இது பாடுறாங்க, இறங்கிச்சுறாங்க, இறங்குடா.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.